மார்கழி மாசம் பனி ஆமா மார்கழி மாசம் மட்டும் காலையிலே கோயிலுக்கு போறீங்களா எதுக்கு மார்கழி மாசம் பீட மாசம் அதுக்கு தான் பீட மாசமா அப்படின்னா கல்யாணம் காட்சி நிகழ்ச்சி எல்லாம் நடத்த மாட்டாங்க அதுக்கு சொல்றது நீ சொல்றது தப்பு மார்கழி பீட மாசம் கிடையாது பீடுடைய மாசம் பீடுடைய மாசம்னா செல்வம் பொருந்திய சிறப்பான மாதம் அர்த்தம் கடவுள வணங்குறதுக்கு உகந்த மாசம் சிவன் கோயில்ல திருப்பள்ளி பாடி விஷ்ணு கோயில்ல திருப்பாவை பாடி வழிபடுவாங்க ஏன் கிருஷ்ணா பரமத்மா மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லியிருக்காரு அதனாலதான் கிருஷ்ணன் கோயில்ல மார்கழி மாசத்துல பஜனை எல்லாம் பாடி வழிபடுவாங்க அதனாலதான் மார்கழி மாசத்துல சுவ நிகழ்ச்சிகளை வச்சா இறைவன் வழிபாடும் இயற்கை வழிபாடும் தடைப்படும் அப்படிங்கறதுனாலதான் நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி சுவ நிகழ்ச்சிகள் எல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சாங்க தெரிஞ்சுக்க கோயிலுக்கு வராத உங்களுக்கு எல்லாம் அந்த கதையெல்லாம் தெரியுதே எப்படி எல்லாம் படிக்கிறதுதான் வேலை தெரியாதவன் வேலையில இருக்கான் வேலை தெரிஞ்சவன் வெளியில இருக்கான் யாரை சொல்றீங்க என்ன சொன்னேன் சரி சரி நாள்ல இருந்து நானும் கோயிலுக்கு வர்றேன்